நாலுக்கோட்டை ஐயனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நாற்பது ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை அருகே நாலுக்கோட்டை கிராம ஐயனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, நடுமாடு, சிறிய மாடு என மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்ட இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பது ஜோடி மாடுகள் பங்கேற்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் மாடுகள் ஒன்றை ஒன்று முந்திக் கொண்டு சீறி பாய்ந்து சென்றன. முதல் நான்கு இடங்களை பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதனை ஒட்டி வந்த சாரதிகளுக்கும் வெற்றி கோப்பையும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. இந்த போட்டியினை சிவகங்கை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான ரசிகர்கள் சாலையின் இரு புறங்களிலும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
டூ வீலர் பூரா வரட்டும், வேன் போடுப்பா. சாரதிகள் கவனம், குறுகிய வளைவு. சாரதிகள் கவனம், குறுகிய வளைவு, குறுகிய வளைவு, குறுகிய வளைவு.
அண்ணே அண்ணே நில்லு நில்லு நில்லு.